வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சரவாங்கி அல்லது முடக்குவாதம், Rheumatoid Arthritis பற்றி தான். ஸோ இது எப்படி வந்து மற்ற மூட்டு வலியிலிருந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்போட ரெண்டு பகுதியுமே ஈவனாக அஃபெக்ட் பண்ணும். இந்த ரிஸ்ட் ஜாயின் மணிக்கட்டில் வலி வருது அப்படின்னா சேம் டைம் இந்த சைட்லேயும் அஃபெக்ட் ஆகிருக்கும். சின்ன மூட்டுகள்லேருந்து விரல் மூட்டுகள்லேருந்து கழுத்து மூட்டு, தோள்பட்டை, கா கால் மூட்டு அப்படின்னு எல்லா விதமான மூட்டுகள்லையுமே வலி, வீக்கம், ரெட்னஸ், அதனோட வந்துட்டு எந்த சின்ன சின்ன வேலைகளையுமே நம்மளால் ஈஸியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போகிற அளவுக்கு இது வந்து முடக்கி வைக்கிறதுனால தான் இதுக்கு பேர் முடக்கு முடக்குவாதம், அதாவது Rheumatoid Arthritis சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் வந்து ஆர்ஏ ஃபேக்டர், rheumatoid factor அப்படிங்கிறது இருக்காங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எம்ஆர்ஐ, எக்ஸ்ரே இதன் மூலமாகவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோமியோபதியில் பெஸ்ட் சொல்யூஷன்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து உங்களோட சிம்டம்ஸ் எவ்வளோ வருஷமாக உங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கு, அது இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு எந்த டைமில் அக்ரவேஷன் ஆகுது, எந்த டைமில் வந்து ஜாஸ்தி, மாட்ரேட்டாக, கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் வச்சு உங்களோட ஜென்ரல் சிம்டம்ஸையும் டோட்டலாக எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதற்கான பெர்மனன்ட் சொல்யூஷன் வந்து ஹோமியோபதியில் வந்துட்டு பாசிபிளாக இருக்குது. ஸோ இது இதன் மூலமாக உங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கஷ்டப்படுற ஒரு விஷயத்தை கூட ஈஸியாக வந்து குணப்படுத்துறதுக்கான வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றிக்கலாம். நன்றி.